ஐயோ மகனே, என் கண்ணையா பலி கொடுக்க ஓடி வந்தேன் நானு. இந்த உலகத்திலே, இந்த சந்திர குலத்திலே எத்தனையோ புண்ணிய சத்திரம் எல்லாம் பிறந்தார்களே அப்பா. ஆனால் உன்னை போன்று ஒரு நல்ல குணம் படைத்த பிள்ளையோ, நல்ல உள்ளம் படைத்த பிள்ளையோ இந்த குலத்திற்கு இன்னும் பிறக்கவில்லைகளா குழந்தை. பெரியப்பா வந்தாரே என்று எத்தனை சதி செயல்பட செய்திருந்தோம் அனைத்தையும் மறந்துவிட்டு, பெரியப்பா என் தந்தையார் முகம் காலகத்தே இருந்தபோது நான் காணவில்லையே பெரியப்பா, தந்தைக்கு தந்தையாக வந்திருக்கின்றே பெரியப்பா என்று என் பாதத்தை தொட்டு பன்னீரால் கலம்பி உன் பட்டினாழ்த்து பட்டி மல்லிகை முல்லை கோங்கு மந்திரமெல்லாம் எனக்கு பாதத்தில் பூஜித்து என் காலை விழுந்து வணங்குகின்றாயா குழந்தையே. இப்பேற்பட்ட நல்ல உள்ள படைத்த இந்த பிள்ளையா வழிவழிக்க ஓடி வந்த இந்த பாவியான் நான் வருகின்ற போது தாத்தா 32 அழகு பொருந்த ஆசாமியை கேட்டேனே துரியோதனா, அதெல்லாம் தகாத செயலப்பா. நம் குலத்தில பிறந்தவன் இதுவரை யாரும் நரபலி கொடுத்தது கிடையாது. அந்த தவறை செய்யாதே. மண்ணை ஆண்டவர் மண்ணிலும் கோடி, இன்னும் வாழ்வோர் எத்தனையோ கோடி, வேண்டாம் என்று தெரிவித்திருக்கலாமே. சிறியோர் பிழை செய்தால் பெரியோர் அல்லவே பொறுத்து ஆட்கொள்ள வேண்டும். ஆனால் பெரியோரே புத்தியற்று எனக்கு வழி நடத்துகிறார்களே. இந்த குழந்தை எழுந்து விட்டானால் இந்த சந்திரகுலத்திற்கு எப்படி ஒரு பிள்ளை இனி பிறப்பானா அல்லது பிறக்க போவதும் கிடையாது. எனக்கென்று 60 பிள்ளைகள் பிறந்தார்களே, ஒரு ஆளாவது அப்பா உங்களை பார்த்து தொட்டு வணங்குறேன் என்று ஒரு நாள் கூட இப்படி போயிட்டு கிடையாது. இப்பேற்பட்ட பிள்ளையை பலி கொடுக்க வந்தேனே. இந்த நல்ல பிள்ளை பெற்றெடுக்க அர்ஜுனன் எத்தனை ஆண்டுகள் தபத்தை செய்தானோ, நாகக்கண்ணி எத்தனை எத்தனை ஆலயம் சென்று பூஜை புரிந்தாலோ, இப்பேற்பட்ட நல்ல குழந்தை பிறந்திருக்கின்றானே அரவான், உன்னையா பலி கொடுக்க ஓடி வந்தான் இந்த பாவி. ஐயோ, பந்த பாசத்துக்கு இடம் கொடுப்போமானால் இந்த நாடு நமக்கு கிடையாது, இந்த நகரம் நமக்கு கிடையாது, நாட்டமை சிமானம் கிடையாது. இந்த பிள்ளை என்றால் இல்லை என்றால் என்ன? இதை போன்ற சந்திரகுலத்திற்கு இன்னும் 1000 பிள்ளைகள் பிறப்பார்கள். டேய், எனக்கு நாடுதான் முக்கியம், நகரம் தான் முக்கியம், செங்கோல் முக்கியம், அரசாட்சி முக்கியம். இவனை பலி கொடுத்தே தீர்வேன், நாட்டை கைப்பற்றிய தீர்வேன். வெற்றி எனக்கு.